மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சிதம்பரத்தில் போட்டியிடுகிற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனை தோற்கடிக்க பாஜகவும் சபதம் பூண்டிருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியும் சபதம் பூண்டிருக்கிறது. திருச்சியில் மண்ணின் மைந்தர்களுக்கு தான் இடம் கொடுக்கணும். வேடந்தாங்கல் பறவைகள் போல் வெளியூரிலிருந்து இங்கு வந்து போட்டியிட்டால் டெபாசிட் காலி ஆகுங்கிறார். அண்ணாமலை சொன்னால்தான் அவர் கேட்பார்.
அவருக்கு இவருக்கு அப்ப ஏதாவது பிரச்சனையா? ராம சீனிவாசன்
தெரியல, அண்ணாமலைக்கும் சீனிவாசனுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. அந்த உட்லண்ட்ஸ் ஆலோசனை கூட்டத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் வரவில்லை, கூப்பா கிருஷ்ணன் வரல, ஜேசிடி பிரபாகரன் வரல, அவங்களாம் புறக்கணிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு குழப்பம் என்ன, ஓபிஎஸோட இரண்டாவது மகன் ஜெயபிரதீப்பும் சீட்டு கேட்பதாக தகவல். எனவே 2 தொகுதி இல்லைன்னு ஒன்று, இதுக்காக உங்களை நம்பி நான் வந்தேன், இதுக்காக உங்களுக்காக நான் எடப்பாடிக்கிட்ட 5 முறை தூது போனேன். பிரேமலதா விஜயகாந்த் எடுத்த முடிவு உண்மையிலே நல்ல முடிவு.
வலுவானது.
ஏனென்றால் இந்த 5 தொகுதி விட்டுருவோம், 5 தொகுதியில் ரிஸ்க் என்ன ரிஸ்க் நான் சொல்கிறேன். விஜயகாந்தும் இல்லை, 11% ஓட்டு வங்கியும் இல்லை, ஆனாலும் நாடாளுமன்றத்தில் தேமுதிக Entry ஆகுது.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சிதம்பரம் தொகுதிக்கு பெரிய காம்படிஷன் நடக்காம சார், யார் யாரெல்லாம் மோதுறாங்க?
பாஜக கூட்டணியில் அந்த தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கிறது, பாஜகவும் தர மறுக்கிறது.
அந்த அளவுக்கு என்ன?
காரணம், 2 கட்சிகளுக்கு ஒரே நோக்கம்தான். சிதம்பரத்தில் போட்டியிடுகிற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனை தோற்கடிக்க பாஜகவும் சபதம் பூண்டிருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சியும் சபதம் பூண்டிருக்கிறது. காரணம் என்னன்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விடுதலை சிறுத்தைக்கு இருக்கிற பகை வேறு, அது வந்து ஒரு ஜாதி ரீதியான மோதல், அதோடு முடிந்து போடும்.
ஆமா,
ஆனால் பாஜக ஏன் விட மறுக்கிறது? இந்த சிதம்பரத்தை எங்களுக்கு கொடுங்கள் என்று பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டு வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம். என்னன்னா, பாஜகவை இந்தியா முழுவதும் நடந்த கூட்டங்களில் கடுமையாக விமர்சித்தவர் திருமாவளவன்.
திருமாவளவன்,
ஆமாம், இன்னும் சொல்ல போனால் அவருடைய மாநாடாகட்டும், நம்ம பல மேடைகளாகட்டும், பாஜகவை அதாவது அப்படி இல்லை இப்படி இல்லை கடுமை விமர்சிப்பார்.
வெல்லும் சன்னாயகம்,
சித்தாந்த ரீதியாக தாக்குதல் நடத்திவிட்டு,
சனாதன எதிர்ப்பு மாநாடு பல மாநாடுகளை நடத்தினவர்.
ஆமாம், அதாவது இன்னொரு விஷயம் சொல்வார், உதயநிதி ஏன் உங்களுக்கு பிடிக்கும் என்று கேட்டால், சனாதன எதிர்ப்பில் அவர் பின்வாங்கவில்லை, மன்னிப்பு கேட்கவில்லை. அப்படிப்பட்ட அடி அடித்த உதயநிதி பிடிக்கும். ஸோ இப்போ பாஜகவுக்கு ரெண்டே ரெண்டு எதிரி, திமுக உதயநிதி, விடுதலை சிறுத்தையில் திருமாவளவன். ஸோ இந்த தொகுதியை விட்டு தர மறுக்கிறார்கள். அதனால் திமுக கூட்டணியில் போட்டியிடுகிற திருமாவளவனுக்கு பெரிய சேலஞ்சு. சிதம்பரத்தில் போட்டியிட்டு
இதுல வேற சுகைச்சை சின்னம் வேற, பானை சின்னம்.
ஆமாம் சொந்த சின்னத்தில் நிற்கிறார். கடந்த முறை நின்று ஒரு 8000 ஓட்டில் ஜெயிச்சார். இந்த முறை அதே கூட்டணி பலத்தோடு, ஏன்னா அதிமுக தனியாக நிற்கிறது. அதிமுக தனியாக நிற்பதால் அவருக்கு ஒரு எட்ஜ் இருக்குது.
ஆமா, ஒரு அட்வான்டேஜ்.
ஆமாம், அதனால் பட் இருந்தாலும் கடுமையான சவால் இருக்கும்.
பாமகவை பொறுத்த வரைக்கும் யாரு சார் அப்போ விடுவாங்க? காம்படிஷன் யாராவது ஆள் இருக்காங்களா?
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியில் யார் வேட்பாளர்னு தெரில. பாஜகவில் தடா பெரியசாமி என்று சொல்கிறார்கள்.
ம்.
அவர் இல்லை என்றால் வேறு ஏதாவது ஒரு வேட்பாளர் வெளியூர்லேருந்து கொண்டு போகிறாங்க. அது வேலூர் பழைய மேயர் கார்த்திகை.
தடா பெரியசாமியா பழைய விசிகா கேண்டிடேட் துவக்க காலத்துல
ஆமாம் ஆமாம், அவர் இல்லைன்னா வேறு யாரை கொண்டு வருவாங்க தெரியல. வெள்ளூர்லேருந்து பழைய மேயர் கார்த்திகாயினி,
அந்த மாவை பாஜக கொண்டு விடலான்னு பாக்குறாங்க.
அவங்க பாஜகவில் சேர்ந்துட்டாங்க. அதிமுகலேருந்து பாஜகவில் சேர்ந்துட்டாங்க.
ஆமா, டிவில எல்லாம் பேசுறாங்க.
ஆமாம், அவங்கள கொண்டு வந்து நிறுத்தலான்னு ஒரு பிளான் வச்சுருக்காங்க. என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்னு தெரில.
திருச்சி என்ன சார், பேராசிரியர் ராம சீனிவாசனுக்கு ஏற்கனவே விருதுநகர்னாங்க, அப்புறம் திருச்சி அப்படின்னாங்க, மதுரை அப்படின்லாம் பல இடம் பேசப்பட்டுச்சு. இப்போ திருச்சியிலையும் திருச்சி சூர்யா சிவா பெரிய போஸ்டர்லாம் பண்ணி எங்கள் சொந்த மண்ணுக்காரருக்கு தான் சீட்டு வேணும் அப்படிலாம் கேட்டிருக்காரு.
அது மட்டுமா போட்டிருக்காரு, ட்விட்டர்லேயும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, திருச்சியில் மண்ணின் மைந்தர்களுக்கு தான் இடம் கொடுக்கணும், வேடந்தாங்கல் பறவைகள் போல் வெளியூரிலிருந்து இங்கே வந்து போட்டியிட்டால் டெபாசிட் காலி ஆகுங்கிறார். வாய்ஸ் கொடுத்துருக்கார். ட்விட்டரில் அந்த கார்டு டிசைன் பண்ணி போட்டிருக்கார். கீழே இப்படிக்கு திருச்சி சூர்யான்னு போடுறார். அப்போது அவர் இது எப்படி எடுத்துக்கிறதுனா, இந்த மிரட்டலின் பின்னணியில் இருப்பது யாருன்னு எடுத்துக்கணும்.
யார்?
யார் சொல்லி, ஆமாம், ஏன்னா ஒரு வேட்பாளர் யார் என்று இன்னும் அறிவிக்கலை, இன்னும் பாஜக பட்டியல் வெளியாகவில்லை.
சூர்யா சிவாவுடைய மிரட்டலுக்கு பின்னாடி வரல.
இப்படிப்பட்ட சூழலில் பேராசர் சீனிவாசனுக்கு திருச்சி என்பது ஒரு பேசப்படுகிற செய்தி.
அவ கிட்டத்தட்ட ஒரு 95%.
அவர் வந்து கடந்த முறை என்ன சொன்னார்னா, எனக்கு கொடுக்க வேண்டிய திருமங்கலம் தொகுதி சட்டமன்ற தொகுதியை திடீரென்று என்னை நீக்கிவிட்டு அன்று மாலை கட்சியில் சேர்ந்த டாக்டர் சரவணனுக்கு சீட்டு கொடுத்தீங்க.
ஆமா,
அப்போது என்னை காலங்காலமாக அங்கே வேலை செய்ய சொல்லி மதுரைக்கும் விருதுநகருக்கும் நடுவில் இருக்கிற தொகுதி திருமங்கலம், இரண்டும் கலந்து வருகிற தொகுதி, அந்த இடத்தில் எனக்கு தான் அந்த தொகுதி என்று சொல்லி நான் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். திடீரென அப்புறப்படுத்திவிட்டு டாக்டர் சரவணன் கட்சி மாறி வந்து கொடுத்தீங்க. சரி, விருதுநகர் எம்பிக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன். இது எம்பி தொகுதியில் நின்றுடலாம், அங்கே இருக்கிற எல்லா மக்களிடம் நான் சகஜமாக பழகி வந்தேன். இன்னும் சொல்லப்போனால் சிறுபான்மை மக்களிடம் பழகி மசூதி வரை சென்று நான் பழகி கொண்டிருக்கேன். அந்த ஃபோட்டோ பாருங்க அப்படின்னு காட்டுறார்.
நம்ம கூட பேசுற போட்டோஸ் எல்லாம்
இதையெல்லாம் மீறி விருதுநகரில் திடீரென்று சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்து பாஜகவில் சேர்ந்த சரத்குமார் மனைவிக்கு, ஆமாம், மனைவி ராதிகாவுக்கு சீட்டுங்கிறாங்க.
ஐக்கியப்படுத்தி கொண்ட
ஒன்றுமே புரியல அவருக்கு. சரி, தொகுதி மாறி திருச்சி என்று சொல்லிவிட்டார் போல் தெரியுது. அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது திடீரென்று இங்கே வந்து வேடந்தாங்கல் பறவை போல் இங்கே தாவக்கூடாது, வரக்கூடாது, போட்டிட்டுன்னு டெபாசிட் போகணும்னு திருச்சி சூர்யா அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் என்ன அத்தாரிட்டி? அவர் எத்தனை வருஷம் பாஜக இருந்தார்? அவர் RSS தொண்டரா? என்ன பின்னணி அவருக்கு? இந்த பின்னணியில் இருப்பது அண்ணாமலை என்று சொல்கிறார்கள். ஏன்னா அண்ணாமலை, ஆமாம், அண்ணாமலை சொன்னால்தான் அவர் கேட்பார்.
இந்த போஸ்டருக்கு பின்னாடி அவருக்கு இவருக்கு அப்ப ஏதாவது பிரச்சனையா ராம சீனிவாசனுக்கு?
தெரியல, அண்ணாமலைக்கும் சீனிவாசனுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. இப்போ கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீனிவாசன் கட்சியில் வளர்வது அண்ணாமலைக்கு பிடிக்கவில்லை, அதனால்தான் திருமங்கலம் தொகுதி அங்கிருந்து தடைப்பட்டது முதல் முறை. இரண்டாவது முறை விருதுநகர் தொகுதின்னு சொல்லி அவர் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தார். அதை இப்போ ராதிகாவுக்கு நெல்லையில் கேட்டார், சரத்குமார் நெல்லை கேட்டார்.
ம்.
அப்படி பார்த்தா நெல்லையில் கொடுத்துருக்கலாம், ராதிகா நிற்கட்டும் சரத்குமார் நிற்கட்டும், எதுக்கு விருதுநகர் கொடுக்குறீங்க? அப்போது ஏதோ ஒரு தடை சீனிவாசனுக்கு இருக்கிறது.
கொடுக்கறதுல வச்சிருக்காரு அண்ணா.
ஆமாம், அது என்னன்னு தெரியல. இந்த சூர்யா வந்து போட்ட ட்விட்டர் மற்றும் இந்த வாய்ஸ் ஓவரில் கண்டிப்பாக பின்னணியில் அண்ணாமலை இருப்பதாகத்தான் சொல்கிறார்கள்.
ஓபிஎஸ் கூட்டம் சார் நேற்றுக்கெல்லாம் நல்லா தான் பேசினார். இன்னைக்கு அவர் நடத்தின ஒரு ஸ்பெஷல் முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்தில் எந்த முக்கிய நிர்வாகிகளுமே கலந்துக்கலையாமே.
அதாவது சென்னையில் இன்று மாலை ஒரு சின்ன கூட்டம் நடத்திட்டு கமலாலயத்துக்கு வரத்துக்கு பிளான் பண்ணியிருந்தார், கையெழுத்து போடுறதுக்கு. அதில் அந்த உட்லண்ட்ஸ் ஆலோசனை கூட்டத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் வரவில்லை, கூப்பா கிருஷ்ணன் வரல, ஜேசிடி பிரபாகரன் வரல, அவங்களாம் புறக்கணிச்சிட்டாங்க.
ம்.
அதாவது நீங்கள் பாஜக கொடுக்குற 2 இடங்களை வாங்காதீர்கள் அவங்க சொன்னாங்க, கூடுதலாக இடம் வாங்குங்கள், அப்போ தான் சரியாக இருக்கும். ஒரு 3-4 பேர் நம்ம போட்டிடுவோம், நம்ம எடப்பாடி கட்சி கைப்பற்றுவோம்னு சொல்லி பேசுவது ஒரு சீட்டு வாங்கி ஒரு சீட்டு தாமரையிலும் ஒரு சீட்டு நீங்கள் வேறு சின்ன நின்னா மரியாதை இருக்காது. ரெண்டாவது, நீங்கள் தார்மீக ஆதரவு கொடுத்து விடுவோம், நமக்கு சீட்டே வேணான்னு சொன்னது இன்னும் நமக்கு டவுன்ஃபால் ஆகிடுச்சு, பலவீனமாகி போய்விட்டோம். எனவே அந்த வார்த்தையை சொன்னது உங்கள் தவறு என்று சொல்லி சுட்டி காட்டினார். அது கூப்பா கிருஷ்ணன் கடுமையாக சொன்னார், உங்கள் மகனுக்கு தாமரை சின்னத்தில் நிற்க வைத்து விட்டு நீங்கள் ஒரு சீட்டு வாங்கி 2 சீட்டு வாங்கி இந்த கட்சி கொடுத்தா என்ன ஆகும், அப்புறம் எப்படி அதிமுக மீட்பீங்கன்னு கேட்டார் வெளிப்படையாக. ஒன்று. இதில் இன்னொரு குழப்பம் என்ன, ஓபிஎஸோட இரண்டாவது மகன் ஜெயபிரதீப்பும் சீட்டு கேட்பதாக தகவல்.
ஓ, தொகுதியில.
அவர் ராமநாதபுரத்தில் வந்து சில கோயில்களை வந்து புனரமைத்து பணம்லாம் கொடுத்துருக்கிறார், கும்பாபிஷேகம் நடத்த பணம் கொடுத்துருக்கிறார், சில கோயில்களை கட்டுமான பணிகளுக்கு பணம் கொடுத்துருக்கார்.
ம். ஏற்கனவே அவங்க அப்பாவுடைய நிழலா அவர் தான் இருந்துட்டு இருந்தார் லோக்கல்ல.
இல்லை, ராமநாதபுரத்தில், அவர் அங்கே தேனி மாவட்டத்தில் ராமநாதபுரத்தில் எனக்கு சீட்டு வேணும்னு சொல்லி ஜெயபிரதீப் குரல் கொடுத்திருப்பதாக தகவல்.
ம்.
ஸோ ஓபிஎஸ்க்கு புரியல, முதல் பையனை நிற்க வைக்கிறதா ரெண்டாவது பையன் நிற்க வைக்கிறதான்னு ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பாஜக கொடுக்குற சீட்டும் கம்மி, இதில் இங்கே இருக்கிற சீனியர்களை எப்படி திருப்திப்படுத்துறதுன்னு ஒரு பிரச்சனை. அதனால் இவர் நிலைமை ரொம்ப சிக்கலாகி இருக்கிறது. இவர் மட்டுமல்ல, வாசன் நிலைமை இதை விட மோசம்.
ம். ஆமா, என்ன புறக்கணிச்சிட்டாரு?
இல்லை, அவர் எப்படி பேட்டி கொடுத்துருக்காருன்னா, கமலாலயத்துக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்துவிட்டு இன்னும் பேச்சுவார்த்தை இறுதி முடிவு எட்டவில்லை.
அது என்ன பேச்சுவார்த்தை?
என்ன பேச்சுவார்த்தைன்னா அவருக்கு 2 தொகுதின்னு சொல்லிட்டாங்க.
தமாகாக்கு.
ஆமாம், ஒன்று ஈரோடு, இன்னொரு ஆப்ஷன் என்ன சொன்னார்னா எனக்கு மயிலாடுதுறை அல்லது தஞ்சாவூர், இது ரெண்டு தான் கொடுக்கணும்.
ஆ. ம்.
இதில் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று. பாஜகவில் ரெண்டுமே இல்லைன்ட்டாங்க. ஈரோடு எடுத்துங்க, மயிலாடுதுறையும் தஞ்சாவூரும் உங்களுக்கு இல்லை. மயிலாடுதுறை பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கிறது, தஞ்சாவூரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கேட்கிறது. எனவே 2 தொகுதி இல்லைன்னு ஒன்று, இதுக்காக உங்களை நம்பி நான் வந்தேன், இதுக்காக உங்களுக்காக நான் எடப்பாடிக்கிட்ட 5 முறை தூது போனேன். நான் ஆமாம், பாஜக கூட்டணி வலுப்படுத்துவதற்காக ஓடி வந்த முதல் ஆள் நான், என்னையே அப்படி லெஃப்ட் ரைட் வாங்கி வெளியே ஓட விடுறீங்க, புறக்கணிக்கிற மாதிரி செய்கிறீங்கன்னு சொல்லி புலம்பிட்டு போயிருக்காரு.
முதல் முதலாக வந்து சேர்ந்தவர் இல்லையா?
நாளைக்கு பேச்சுவார்த்தை நடக்கும், என்ன பார்ப்போம்.
என்ன நடக்குன்னு பார்ப்போம். தேமுதிக அப்படி டக்குன்னு இன்டாக்ட் ஆயிட்டாங்க சார்.
அதாவது நம்ம காலையில் பேசும்போது, எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பேசும்போது பாஜக அழைக்கிறது தேமுதிக not reachable, பாட்டாளி மக்கள் கட்சி மாநிலம் பேசணும்.
ஆமா.
அது நடந்த செய்தி உண்மை. ஆனால் அப்படி ஒரு தகவல் இருப்பதால் தான் இன்று காலை ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடி ஓப்பன் உடச்சிட்டார், 5 இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டார்.
வெளிப்படையா.
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவில் வர இருக்கிற சூழலில் தேமுதிகவுக்கு 3 தான், 3 சீட்டு தான் கொடுக்குறாங்க.
ம். ஆமா.
ராஜ்யசபா சீட்டும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி 2025 கொடுக்க போகிறோம், உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்படியான சூழல் பாட்டாளி மக்கள் கட்சி வெளியே போயிடுச்சு. ஸோ தேமுதிக வரப்போகுது, அவங்களுக்கு சொல்லிட்டாங்க வெளியே போயிடுச்சு, உங்களுக்கு 2 சீட்டு கூடுதல், 5 தரோம், நீங்கள் 7 கேட்டீங்க 5 தரோம், ப்ளஸ் 2026 கொடுக்க வேண்டிய ராஜ்யசபாவை 2025 தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் சரின்னு சொன்னவங்க நேற்று ராத்திரி காலையிலிருந்து நாட் ரீச்சபிள்னு சொல்லி தகவல்.
ம்.
அதனால தான் 9:30 மணிக்கு ப்ரெஸ் மீட்டில் அடித்து விட்டார்.
எடப்பாடி. ம்.
ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் எடுத்த முடிவு உண்மையிலே நல்ல முடிவு.
வலுவானது. ஆ.
ஏனென்றால் இந்த 5 தொகுதி விட்டுருவோம், 5 தொகுதியில் ரிஸ்க் என்ன ரிஸ்க் நான் சொல்கிறேன். 5 தொகுதி மத்திய சென்னை, தயாநிதி மாறனுக்கு லக்கு.
ஆ. ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
ஆமாம், திருவள்ளூர் அது காங்கிரஸுக்கு ஒதுக்கியிருக்காங்க திமுக கூட்டணியில், காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் லக்கு. அடுத்து கடலூர், அதுவும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, அந்த வேட்பாளர்கள் லக்கு.
லக்கு.
விருதுநகர்
ஒரு கே.எஸ். அழகிரி நின்னார்னா அவருக்கு டபுள் லக்கு.
நாசே ராமச்சந்திரனுக்கு அதிக வாய்ப்பு.
வாய்ப்பு. அதையும் பேச.
விருதுநகர் 4வது தொகுதி, அங்கேயும் காங்கிரஸ் வேட்பாளர், அந்த வேட்பாளர்கள் லக்கு. கடைசியாக தஞ்சாவூர்.
ம்.
தஞ்சாவூரில் யோசித்து பாருங்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நிற்க போதா இல்லை பாஜகவில் வேறு வேட்பாளராக தெரியல, இது வந்தாலும் அது ஒரு சைஸபிள் ஓட் பேங்க். இங்கே திமுக நிற்குது, புதிய பிரமுகர் முரசொலின்னு பல முறை இருந்த எம்பியாக இருந்த பழனி மாணிக்கத்தை ஒதுக்கிட்டு முரசொலி ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் புதுமுகத்தை இறக்கியிருக்கிறாங்க.
ஆமா. 10 முறை கிட்ட தொடர்ந்து நின்றுருக்காரு.
கண்டிப்பாக ஒரு பெரிய எனர்ஜியோடு வேலை செய்வான் திமுக தொண்டை. ஸோ இந்த 5 தொகுதியும் ரிஸ்க்கு இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் இதில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரிங்களா? ஆனால் 2025 தேமுதிக நாடாளுமன்றத்தில் Entry ஆகுது.
ஓகே.
விஜயகாந்த் வலிமையாக இருக்கும்போது 10% மேலே ஓட்டு வங்கி இருந்த போதே எம்பி சீட் ஜெயிக்காத தேமுதிக, விஜயகாந்தும் இல்லை, 11% ஓட்டு வங்கியும் இல்லை, ஆனாலும் நாடாளுமன்றத்தில் தேமுதிக Entry ஆகுது.
இதெல்லாம் வச்சுதான் வரலாறு மீண்டும் திரும்புகிறது, ராசியான கூட்டணி அப்படின்னு பிரேமலதா சொல்லியிருப்பாங்களோ?
அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா 2011 கூட்டணி திரும்புகிறது என்பது வேறு,
அசம்பிளியில பேசுனதெல்லாம் மறந்துட்டாங்க.
அதெல்லாம் அதுக்குள்ளே போக வேண்டாம், அது பேச சரியாக இருக்காது. அந்த 2011 வெற்றி கூட்டணி திரும்புதா திரும்பலையான்றதை சட்டமன்றத்தில் பார்ப்போம். ஆனால் இந்த முறை பிரேமலதா விஜயகாந்த் ஆசைப்பட்டது போல நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபா எம்பியார் நுழைவது பெரிய விஷயம். அது அவருடைய அந்த யோகம் அவருடைய மகனுக்கு அடிக்கப் போகிறதா, அவருடைய தம்பிக்கு அடிக்கப் போகிறதா என்பது
தானே ஆகுறாங்களா?
அதுவும் வாய்ப்பு இருக்குது. அந்த அம்மா கூட எம்பி ஆகலாம். அந்த அம்மாவுக்கு அரசியல் ஆசை இருக்குது, இந்த தலைவராக வந்திருக்கிறாங்க இந்த கட்சிக்கு. 3 பேரில் யாருக்கு யோகம்னு பார்ப்போம்.
நன்றி சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்து.
நன்றி.